ஓடி வருகிறேன்.
ஓ
ஓ
வந்தவர் விளக்கம் ஆ இத்தனை நேரம் சொன்னது ஒன்று புரியவில்லையா?
சொன்னால் தெரியும் ஐயா. ஐயா ஐயா ஐயா. ஆமா ஆமா, ஒன்றும் புரியலைங்க.
டேய் மணிகண்டா, எழுந்து வா.
ஓ என்ன சேர் போட்டு உக்காந்துக்கிறவா?
ஏய் வா.
வந்தியா?
என்ன இனியா ரெண்டே பேர் விளக்கம்.
இன்னார் இனியார். ஐயோ ஐயா, அடி வாங்கிறதுக்குனே கம்பெனில ஆள் சேர்த்து வச்சுக்கிறேங்க.
ஆ கோயந்தா
அதுக்காட்டி ஏங்க நீங்க பேஜார் பண்றீங்க?
இந்த இந்த கைதி போன நாங்க சேர்த்தோம், இவங்க எங்க சேர்த்தாங்க? பாத்தியா என்ன அடிவோ ஒயிலா தடுக்குது.
அதான்
என் பேர் மணிகண்டன். எங்க அப்பா ஐப்பு கோயிலுக்கு போக நான் பிறந்தனா. டேய் மாமா படியா இவன் தூங்கி தூங்கி அடிச்சு நடப்பேன்.
டேய்,
யாரா மாங்கா மணியா?
ஒண்ணு இல்லைண்ணா,
ஐயப்பன் கோயில் பார்த்தாலும் நீ பிறந்தியா?
ஐப்பு கோயில் போகும்போது நான் பிறந்தனா.
உங்க அப்பா தாங்க போட்டானே, இங்க எப்படிடா பிறந்த நீ?
ஆமா, இங்க லோடு வந்துட்டாங்க அப்பா.
என்ன
என்ன லோடு?
என்ன
ஐயா ஐயா, அடி சூதம் நோவுதே.
நோர் தலாடி இருக்கு. அதானே பிதானே மகாதானே வராதானே ரசாதானே கிச்சாதானே.
அத இல்ல, ஆமா, ஆ மசாலா கோழிக்கறியில, உருங்க பொரியல, அப்பளத்துல, சாம்பார்ல.
ஆ ஆ
மோரு.
டேய் தேடா உங்க அம்மா தலையா இருக்கா அது பேசி அனுப்புறீங்க.
டேய், எதுல
அப்புறம் கோழிக்கறியில வாடி வாடி வச்சாரு நம்ம அண்ணன். என்னடா
முன்னேற்ற சொன்னார், இவர் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஓ
முன்னேற்ற சொன்ன இவர் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அதுல அதுல
இவரு மறக்க மாட்டாருப்பா.
யாரு?
நீ மறப்பியா? நான் மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன்.
மரபணா மரபணா
ஐயா
என்ன? டேய் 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 டேய், ஆதாலே ஆ ஆ இங்க பாரு, கை அப்படியே சுத்தி அடிக்கிறான்.
நோவுப்பா. ஏய் அவர் அடிக்கிட்டு அடி, ஆனா ஒரு அடி வாங்க முடியாது அவருங்க. ஐயா அதல இதுல தல மகள ஓத்தல ஒமால
ஆதாலே பிதாலே சலாதலே மகாதலே கிச்சாதலே. ஆ சொல்லு சொல்றா, சொல்லு சொல்லு சொல்ற. ஓத்தாலி
சயா சயா குடு. இரோ நம்ம கம்மல் பைத்தியம் வந்துடுறாரா?
டேய் பைத்தியாரனா?
பலம் தான் பலம்.
ஆடா பாய், நானா பைத்தியாரன்?
ரெண்டு கட்சி அடி.
ஆ ஆ இந்த ஆ
இப்பதான் மோட்டர் கையில அடிக்கிற மாதிரியா? ஆ நான் தரமாட்டேன். நான் என் தம்பி அடிச்சு வச்சுக்கிறேன்.
யாருக்கு?
என் தம்பி அடிக்கிறியா?
தம்பி வச்சு
தம்பி பொண்டாட்டி பேர் என்ன பேருப்பா?
சுமித்ரா
ஆ அதானே.
நெஞ்சு பிடிக்காத நீ.
டேய்
என் முஞ்சு பிடி, நெஞ்சு பிடிக்காதவா? ஆ தோட்டுமா ஆல இதுல தலையில
அதே சித்தல சதாதல மகாதல கிச்சாதல சொல்லக்கூடிய கீழே கீழே உலகம் மேல் போர்லாகம் சத்தியலோகம் வானோலகம் என்று சொல்லும்படியான மேலே
ஆ கீழே எவ்வளோ மேலும் போலாம் சொல்லலாம் மேலே ஏழு உலகம், மேலே ஏழு,
ஏழு உலகம், கீழே ஏழு, மேலே ஏழு, ஈரேழு.
ஏழு ஏழு ஒன்பது.
பெருக்கு பெருக்கு மே
ஓ தொடர்பு இல்லையா? பெருகுங்க.
பெருக்கல்றா. என்ன என்ன இப்படி வலிக்குதா பாரு. இப்போ இப்போ
நீ எப்படி அடிச்சாலும் வலிக்கும். ஆ என் கையில வச்சு போடாது. எங்க ஆயா எங்க ஆயா சொல்லிட்டு போய்
யாரு யாரு இது?
எங்க ஆயா
அதல விதல தராதல சொல்லக்கூடிய ஈரேழு பதினாலு உலகத்திலே இந்த உலகம் எங்களோ அடியே உலாவக்கூடியவன்.
ஈராய பதினாலு உலகம். நீ வரணும் ஏன் சில கிளம்புது இல்லையா?
எப்படி
சில்லுங்குது.
அது பாபா ஐயா வந்தாரு ஐயா வந்தாரு அது பாபா ஐயா வந்தாரு.
ரெண்டு வர முக்கியம், ரெண்டு வர முக்கியம். ஆறு ஒன்று ஆறு வேண்டும் மின்னுலாம், ஆறு ஒன்று ஆறு வேண்டும் மின்னுலாம். ரெண்டு வர கொண்டு கொண்டு வர சொல்லுலாம். முக்கியம்.
அதே காவல் இந்த உலகத்திலே உலாவக்கூடிய அடியே விளக்கம் விளக்கம் இன்னும் புரியவில்லையா?
உலகத்தில் உலகக்கூடிய சொன்னால் என்ன தெரியலையா?
இத்தனை விளக்கமாக சொல்கிறேனே,
என்ன தேவை தெரியுமா?
புரியல. அப்போ நடுக்கடலிலே
மீன் இருக்கும்,
மீனா,
நடுக்கடல மீன் இருக்குங்க.
டேய் மீனா, உனத்தை எங்க கூப்பிட அவன ஒருத்த குள்ளமா தானே.
யாரா டேய் சக்தி அவங்க சும்மா வெளியே ஆளெல்லாம் அவுத்து போட்டு ஓட்டுவான் அவன்.
டேய் டேய் சத்யன், ஆ கூடாதே மாதிரி.
தம்பி ஆனா
ஐயோ,
அஞ்சுக்கு ஆறு அடிக்கிறாடா பாவி. டேய் கணக்கு தெரியாதுக்குதுடா. தம்பி நினைச்சு பாசமா அடிக்காத ஊரண்டா ஒண்ணு. டேய் வீங்குதாடா என் உடம்பு.
இப்போ இது விளக்கம் தெரியவில்லையா?
ஆ சொல்லுங்க ஐயா.
இப்ப அவர் மூச்சு வாங்கிறதுக்கு இப்ப நம்ம ரெண்டு பேரும் சொன்னது. இப்போ வேலை வெட்டி இல்லாத
அதுக்கு தானா?
யாருக்கு மூச்சு மூச்சு இல்லடா இது.
தெரியாத உனக்கு.
ஆ
ஆமா இரும்பு
டேய் இங்க வா, இங்க வா, எதுக்குன்னு சொல்றீங்க வா.
ஒரே டார்ச்சு. ஆ சொல்லுங்க.
அது வாட்டி அவன் உள்ள பாரு, நீ அங்க போய் நில்லு.
முக்கியமான வேலை.
டேய் நீ அங்க போ.
இப்போது புரியவில்லையா?
தெரியலன்னு சொல்றேன் நானு.
அவனை நீ அடித்தாயே, அடே கச்சா, அந்த இடத்திலே ஓசை பிறந்தது.
அவன் அவனை கடிச்சான் ஆச்சான் சூதா மட்டில் வச்சு நான் புடுறேன்.
டேய், அது எங்கிருந்து வருகிறது?
அவன் சூதா மாட்டல
டேய்
நீ அடித்த இடம் ஓசை எப்படி வருகிறது?
சவுண்டு டமால்னு வந்துச்சு.
ஒலி எப்படி கேட்கிறது?
டமால்னு கேக்குது.
நீ என்னை எப்படி பார்க்கிறாய்?
மனுஷன் இருக்கிற
ஆ, நீ உயிர் வாழ காரணம் யார்?
எங்க அப்பா அம்மா வா எப்படி ராவு மாலு என்னோடு.
டேய் டேய் எடு.
ஐயோ ஐயோ தாலி ஆத்திரம் ஏன்டா என்ன வேலை சொல்றீங்க? டேய் நேற்றே தாலி ஆத்திரம் ஒரு மணி நேரம் ஆத்துட்டான்.
ஆ போடு.
பாரதம் வேண்டாம், எங்க அம்மா தாலி வேண்டாம்.
அடிக்கிறியா? அடிக்கிறியா? சொன்னா அடிக்கிறியா? யோசனை பண்ணணும்.
அண்ணா
ஆ கொடுக்குறேனே.
டேய் காவல், ஓசை ஒலி இவை எனக்கு எவ்வாறு வருகிறது? அது என்னால் வருகிறது.
சத்தம் சவுண்ட்.
அப்போது நான் யார்?
அப்ப நீ யார்?
ஒண்ணு புரியவில்லையா?
ஹரே வாயோ தேவன்
ஆண்டவன்
ஐயா மச்சான் வாக்கு அடிச்சு மச்சான் காத்து.
அடே காவல், இந்த உலகத்திலே எட்டு திக்கு பதினாறு கோணம்.
ஓ ஆமா, எட்டுக்கு பதினாறு கோபணம்.
அப்படி இந்த உலகமெல்லாம் காற்று தரக்கூடிய அடியே
வாயோ
வாழு பகவான், வாழு தேவன், வாழ்வென்றால் ஆ என்ன
வாயு காற்று உடனே பேருங்குது குசு ஒட்டியார் தான் நம்ம கப்பல் நம்பர் ஒன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. சொல்லவே
அடிக்காதி அவைதனிலே அருள் தரும் ஜோதி பொன்னியார் ஆதி.
நீ பேசுவது ஆமா, இதெல்லாம் எங்கிருந்து கத்துக்கிட்டே?
சைலண்ட் முள்ளால தான் அடக்குது நானு, இல்ல வேகமா அடக்குது நானு.
அப்படி காற்று கட்டுவது அடியே.
மூக்குல வர்றியா?
ஆ, ஒரு நேரத்தில் என்ன செய்தேன்?
என்ன செய்தி?
சரி சரி கையில மலையை, சரி சரி கையிலை மலையை அந்த உலக இரண்டமோ, அந்த உலக இரண்டமோ. டேய் அங்க பாரு பாடு.
பாடா என்னை பாடச் சொல்லாதே,
ஆமா
நான் கலையா முடியாது பாடி போடுவேன்.
டேய் முட்டாள், கலைய முடியாம போற நீ.
ஒத்துரு மலர் பாருங்க கல்யாணம்
ஏ குடு குடு வாடி வாடி குண்டாலக்கா குடு குடு வாடி குண்டாலக்கா
டேய் காவல், ஒரு நேரத்திலே ஆமா தேவரெல்லாம் யார் யார்?
ஒரு நேரத்தில் தேவர்கள் பலசாலி என்று பேர் பேர் போய் எடுத்தீர்கள். யார் யார்?
பஞ்சபூதங்கள்.
பஞ்சபூதங்கள்.
பஞ்சபூதங்களிலே நிலம், நீர், நெருப்பு.
நீ ஒரு தேவன், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
ஆமா, அப்படி பஞ்சபூதத்திலே நானும் ஒருவன்.
அதுல ஆமா ஒரு தேவன்.
யாரு?
தெய்வம் நீ தான் வாழ் பகவான்.
வாயு தேவன். ஒரு நேரம் தேவலகத்திலே யார் பலசாலி என்று பார்க்கலாம் என்று எப்படி
ஆமா ஒரு போட்டி வச்சாங்க. அதுல பலசாலியா தூக்கி கிடச்சுங்களா?
எந்த மலையை?
கைலாய மலை.
கைலை மலையை ஒரு கரத்தினால் தூக்கினேன்.
ஆமா
அப்படி தூக்கி பறக்கும் சமயத்திலே ஒரு குன்று இல்ல, பல குன்று.
அதுல ஒரு குன்று.
ஒரு குன்று எங்க வந்தது?
எங்க எங்க பேக்கல்ல.
அது ஒரே ஒரு துளி விழுந்தது, அதுவே பெரிய நாடாக மாறியது.
ஓஹோ
ஏழு கடலின் நடுவே விழுந்தது.
டேய்
வாஞ்சி எடுத்து ஆ சொல்லு,
இப்ப ஜீர்ணாசிங்க, இப்ப ஜீர்ணாசிங்க.
ஒரு மலையான தோன்றியது.
ஆமா அப்பா செத்துட்டாருல.
டேய், அதுதான் தான் தோன்றி மலை.
ஓ ஓ அது ஒரு இதா?
ஆமா, தானே தோன்றியதுனாலே தான் தோன்றி மலை.
சரி. ஆ அது அப்ப எல்லா மலையும் இப்ப தானா வந்து பண்ண
எல்லா டேய் கீழ்ந்து வரும், இது மேலே இருந்து வந்தது.
அது ஊ மலை.
ஆமா, அப்படி ஒரு நேரத்திலே தேவலகத்திலே மலையை தூக்கி வளத்திலே சிறந்தவன்.
ஆமா நம்முடைய போற மலை, நம்முடைய அப்புறம் வருமா என்ன மலை எதிர்பார்க்கற மழை பார்க்கலான்னு வர மாட்டுது.
நேற்றுது அது எப்படி நீ வந்த நீ பார்க்க முடியும்?
ஸோ மேல மேல பார்க்க முடியாதா?
எப்படிடா
ஐயோ ஐயோ எங்க போட்டான் இப்ப வெளியே வந்தனா ஆரியந்து ஓடுற பேர் நீ.
மலை மலை தூக்கி வளத்திலே சிறந்தவன் வாழுதேவன்.
ஆமா என்று வருவோம்.
நான் பலரை பெற்றெடுத்திருக்கிறேன்.
ஆ ரெண்டு குழந்தை.
ஆமா, யாரை எடுக்க வேண்டும் என்று?
ஆ
யாரு?
யாரை
அரக்கர் குலத்தை கருவறுத்தினார். அந்த அரக்கர் குலத்தை அந்த அரக்கர் குலத்தை கருவறுத்தினார்.
அண்டார் புத்தார் கதிகாலங்கிட அரக்கரை அழிக்க
அரக்கர்கள் கருவ
அரக்கரை அழிக்க ஒரு நேரத்தில் ஆஞ்சநேயனை என்றேன்.
ஆமா, ஆஞ்சநேய பகவான்.
அதன் பிறகு கௌரவர் குலத்தை கரு வருத்திட பீமசேனை என்று அண்டம் பகிரண்டமோ
ஓ அண்டமா
அதார் உத்தார் கதிகாலங்கிட.
தேவன்.
ஒரு நேரத்திலே அழிக்கணும் என்று பீமசேனை என்று இருக்கிறேன்.
கௌரவ கூட்டத்தை கருவ என்று. ஆமா, அடுத்து அடுத்து நம்ம
அனுதினமும் வனம் செல்வது வழக்கம். இந்த வனத்திலே சுற்றி வருகிறோம். தாத்தா என்ற குரல் கேட்கிறது.
ஐயோ தாத்தா தாத்தா தாத்தா, ஐயோ தாத்தா.
என்னுடைய பௌத்ரி.
பௌத்ரி இந்த மாதிரி யாரா?
ஆமா, பௌத்ரி தோழி.
இந்தம்மா தோய் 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 ஏமா தோய் பண்ண
அச்சா, டேய், இவள் என்னுடைய பௌத்ரி.
என்ன பௌத்ரி பேத்தி பௌத்ரி.
பௌத்ரி என்றால் பேத்தி என்றால் இவள் தான்.
சரி, இது
வந்த காரணம் என்னம்மா?
தாத்தா ஐயா நான் சொல்வேன் கேளா, அழைத்திட்ட காரணம் அன்புடனே நான் அன்புடனே ஐயா நான் சொல்வேன் கேளா.
ஐயா
ஐயோ தாத்தா தாத்தா தாத்தா
டேய், அழு
ஐயா நான் சொல்வேன் கேளாய், உங்களை அழைத்திட்ட காரணம் அன்புடனே நான் அன்புடனே ஐயா நான் சொல்வேன் கேளாய். தாத்தா தாத்தா தாத்தா
என்னம்மா அழுது கொண்டு வருகிறீர்கள்?
அதான் ஒரு காவல்காரன்.
டேய், ஐயானான் சொல்லேன் கேளாய்.
சரி, தங்கள் அழைத்திட்ட காரணம் அன்புடனே தெரியலையே.
என்னவாக இருக்கும்? ஏனம்மா அழுகிறீர்கள்?
தாத்தா எனக்கு கல்யாணம் தாத்தா.
ஆமா,
ஓ
கல்யாணமா?
ஆமா, ஓ ஆசைதான்.
டேய், திருமணம் என்றாலே ஆசைதானே, ஏன் இப்படி கஷ்டப்படுகிறாய்?
சந்தோஷம்.
மாப்பிள்ளை பிடிக்கல தாத்தா.
மா யாரு?
மாப்பிள்ளை யாருன்னு கேட்டியா நீ? துரியன் மகனு கென்னை தாருபதாய் இருவரு தாம்போலும் மாட்டினாரா மாட்டினாரா துரியன் மகனு கென்னை
அடடடடடே.
தாத்தா, அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன மகாராஜா இருக்கின்றாரே, அவன் பிள்ளைக்கு தரணுன்னு தான் என் கூட தாம்பரம் மாத்தினாங்களாம்.
ஆ ஆமா. டேய் காவல், அது நான் அவன் புள்ளைக்கு தரணும் மாத்தினால இழுவா போதே.
ஓ மாப்பிள்ளை பிடிக்கலையா?
எப்பேற்பட்ட பேரரசு
மாப்பிள்ளை பிடிக்கலையா? பெரிய அரசரம்மா.
மாப்பிள்ளை பிடிக்கல தாத்தா,
இளவரசர் இவர்.
மாப்பிள்ளை பிடிக்கலையா?
ஆமா, அவர் பிடிக்கலண்ணா.
மாப்பிள்ளை பிடிக்கல என்ன?
அந்த மாப்பிள்ளை
தாத்தா என்ன கட்டிக்கா?
ம்
என்ன
தாத்தா வயசான காலத்துல ஒண்ணு கட்டி நான் எங்க எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க?
அப்ப நீ கட்டிக்கோ.
எங்க
எனக்கு கல்யாணம் எனக்கு பிடிக்காது தாத்தா.
ஆஹா.
யாருன்னா வச்சு சொல்றேன், எதனா பிடிக்கும் நம்ம.
டேய்
தாத்தா, நான் யாருன்னு நினைக்கிறேன் தெரியுமா?
யாரை?
வையகம் புகழும் அது மன்னரை திருமணம் செய்வதாய் இனி வருமாய், நாங்கள் இனி வருமாய்.
அதெல்லாம்
வையகம் புகழும் அது. தாத்தா, ஆனை குஞ்சு பட்டிருந்து எமது அத்தை சுபத்ரா தேவி எடுத்த பிள்ளை உமது பேரப்பிள்ளை இருக்கிறாரே, அவர் தான் தாத்தா நான் மனசார நினைச்சிருந்தேன்.
ஆமா சரி.
தாத்தா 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 தாத்தா, என்ன எங்க அத்தை பிள்ளை கூட என்ன கூட்டி வை தாத்தா.
என்னடி? டேய்
ஓ கூட்டி கொடுப்பது
எதுக்கோ கூப்பிடுறான்னு பார்த்தேன்.
கூட்டி கொடுப்பதுக்கு
கூட்டி கொடுப்பது குரு கடாட்சம்.
வயசான ஆள்லாம் சேர்த்து
சரி, கூட்டி கொடுத்துடுறேன்.
நீ சும்மா அறிஞ்சிட உலகெழுதி நான் தருகின்றேன்.
என்ன செய்ய வேண்டும்?
ஆணை கொஞ்சம் பார்த்தானும் போய் வருவாய், நீ போய் வருவாய்.
ஆகட்டுமா?
அறிஞ்சிட உலகெழுதி. தாத்தா, என் கரம் பட சுருளோட எழுதி மஞ்சள் காப்பிட்டு வைத்திருக்கிறேன்.
என்ன ஓலை எழுதி மஞ்சள் காப்பிட்டு. சரி.
இதை கொண்டு போய் அங்க சேர்த்துட்டு வந்துரு.
ஆமா. டேய் காவல், இது என்னடா வேலை?
ஓ கூட்டி கொடுத்து பாடு காசு வாங்கல தான். பாடு காசு
டேய் பேச்சுக்காக செய்வது.
பேச்சுடா,
சேர்த்திதான் நாளைக்கு என்ன செய்யாங்க ஐயா?
அவர் யார்? அவனும் என்னுடைய டேய்
எங்க ஊர்ல மொசராங்க தூது போனாங்க.
முசராகமா.
என் தம்பி ஒரு தூது எழுதி போனோம்.
டேய் முட்டாள்,
அது நீ போ, அது நீ போ.
நான் போக மாட்டேன். நீ ஆ தூது போகணும்.
தம்பி மனைவி ஒரு குழந்தைக்கு சமம்,
ஆ பணம் போடாட்டியா
அது தாய்க்கு சமம், குழந்தைக்கு சமம்.
தம்பி போடாட்டியா யாருக்கா?
யாருக்கு? அனைவருக்கும். சரி, இது அதை எடுத்துட்டு போய் கொடுத்துடுறேன்.
பிரியமா இந்த செய்தியை எனது அத்தை பிள்ளை அபிமன்னரிடத்தில் நீ உரை சொல்லுவாய், உரை சொல்லுவாய். பிரியமா இந்த தாத்தா, நீ எவ்வளவு சீக்கிரமா போவே எனக்கு தெரியாது.
என்ன? ஆமா,
இதை கொண்டு போய் அவர் கண்ணில் படுற மாதிரி சேர்த்துட்டு வந்துரு.
இந்த உலகத்திலே இல்லை இல்லை இல்லை
வழியில பிரிச்சு கிரிச்சு பார்த்துட்டு பாரு. சீக்கிரமா எனக்கு கல்யாணம் ஆகணும் தாத்தா.
முடியும்.
ம்,
உலகத்திலே வேகமாக செல்வது என்ன?
காற்று
காற்று.
இல்லை, மனம்.
ஆமா,
அது பண்ணுக்குது.
அதன் பிறகு இந்த காற்று.
ஏமான அங்கதான் இருக்குது.
அது தெரியுது.
இது நீ எடுத்து அங்க சேர்த்துட்டு வந்துரு.
சேர்த்துற.
ஆ,
இத சேர்க்கறதுனால எனக்கு என்ன லாபம்?
இவன் பொண்டாட்டியே
ஏய்,
ம்
எதுனா உனக்கு சமையல் செய்து
எனக்கு தேவையில்ல. இந்த இந்த ஓலை சேர்க்கிறேன்.
என் பொண்டாட்டியே தெரியும் இதுக்கு.
என்னத்தி நடிக்க
டேய், என் பேச்சு அடிக்கலாமா?
அடி அடி தாத்தா.
அப்ப என் பொண்டாட்டி வச்சுதான் நான் பையன் நான் சொல்லிட்டேன்.
ஏய், ஒரு முத்தம் குத்துரு. ஏ தாத்தா, ஒரு முத்தம் குடுறி.
ஐயா அதோ
யாரு?
வாசனை வாசனையா இருக்கும்.
ஆ, சொல்லிட்டாள்னா
ஏய்
முத்தம் குடுறி.
ஓ தாத்தா,
தாத்தா, வயசான காலத்துல யாருன்னா ஒன்று போய் சோண்டுவாங்க. உனக்கு தான் வயசு ஆகி போச்சு, உன்னு போய் சோண்டி நானா பண்ண போறேன்?
ஏய் ஆய் அரி பாய மூண்ட அது சொரட்டது இல்ல. நீ முத்தம் கொடுக்கும் போது சொரண்டு போறது அது
வேற என்ன நினைச்சா?
தாத்தா தவறாக சொல்ல வேண்டாம், அவள் சகி அல்லவா?
ஆமா, சென்று ஒரு முத்தம் கொடு.
சீக்கிரமா சென்று வா தாத்தா. ஆ, கல்யாணத்துல உனக்கு
போய் பண்ண நீ கொடுத்துருவாரு மொத்தம்.
நீ கொடுக்கலையா? அப்ப நான் கொடுக்குறேன்.
அப்போ ஆ ஐயா
வா வாமா.
அடுத்த பொண்ணு காணும்.
அவ்வளவுதான்.
போறதுல.
போய் பண்ண மொத்தம் கொடு.
ஏன்னு தோழி.
என்னத்து பண்றது?
ஐயோ, எனக்கு முத்தினா எனக்கு பிடிக்காது தாத்தா.
ஆ ஓ நபா.
சரி வரட்டுமா?
போய் தாத்தா.
இது மணி நடமனங்களை கெடுக்கல கிடமனா. மணி நடமனங்களை.